யாரோ இழந்து போறாங்க, பாவம் செய்யறவங்க அழியிறாங்க, எனக்கு என்னன்னு அவன் இருக்கல. யாரோ குடிக்கிறாங்க, குடிகார பயலுவை இப்படிதான் ஆவாங்க அப்படின்னு அவன் நினைக்கல. யாரோ விபச்சாரம் பண்றாங்க, அவன் குடும்பமே இப்படித்தான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு ஏனோ தானோன்னு இல்ல, மாறாக ஒருவன் விழும்போது, ஒருவன் பாவத்தில் விழும்போது இவன் மனம் எரியுதுங்க. ஆத்தும பாரம். மோசே ஆத்தும பாரத்தோடு கூட அங்க மன்றாடுகிறார். அவனுடைய ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரித்து தம்முடைய கோபத்தை விட்டு விலகி ஆண்டவர் ஜனங்களை தொடர்ந்து வழி நடத்துகிறதை பார்க்கிறோம். ஆமென் சொல்லுங்க. அங்க நாதாப் அபியூ இவனுடைய பிள்ளைகள் ரெண்டு பேர் செத்து கிடக்கிறாங்க. செத்து கிடந்த உடனே ஆரோன் கிட்ட மோசே சொல்றா, அந்நிய அக்னியை கொண்டு வந்தது நிமித்தம், எழுதப்படாத காரியத்தை செஞ்சது நிமித்தம், வேதத்துக்கு புறம்பான காரியத்தை உன் பிள்ளைங்க செஞ்சது நிமித்தம் அவங்க தேவனால் அடிக்கப்பட்டாங்க. ஐயோ ஆரோ, நீனும் மற்ற மனுஷர்களை போல உன் துக்கத்தை வெளிப்படுத்த, உன் பாகையை கழட்டிடாத, உன் வஸ்திரத்தை கிழிச்சிடாத, துக்கத்தை வெளிப்படுத்தாத, தேவ கோபம் ஜனங்கள் மேல வெளிப்படாம இருப்பதற்கு பிரதிஷ்டையில நிலைத்திருன்னு சொல்றான். ஆரோன் அமைதியா இருக்கிறார். ஆரோன் அமைதியா இருக்கிறார்.
This program is possible by the support and prayers of partners and well-wishers of Dindigul Revival Igniters.
மூன்று மூன்று தேவ மனிதர்களை கர்த்தர் அங்கே சுட்டி காண்பிக்கிறார். ஒன்று மோசே, ரெண்டு ஆரோன், மூணாவது அவருடைய நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களே சாமுவேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், ஆரோனும் மோசேயும் ஒரே காலகட்டத்திலே வாழ்ந்தவர்கள், ரெண்டு பேரும் சகோதரர்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இவர்கள் மூலமாக வெகு ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், வெகு ஜனங்கள் கானானுக்கு நேராக வழி நடத்தப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அதே சமயத்தில் சாமுவேல் இவன் வேறொரு காலத்திலே வாழ்ந்த ஒரு தேவ மனித. இந்த சாமுவேல் என்கின்ற இந்த தேவ மனித, இவரை குறித்து நாம் பார்க்கும்போது இவர் கர்த்தருக்காக செயல்பட்ட விதங்களை நாம் சாமுவேலில் வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேலில் வாசிக்கிறோம். சரி, இந்த மூன்று தேவ மனிதர்களை குறித்து ஆண்டவர் இந்த ஒரு வசனத்திலே சொல்லுகிறார், இவர்கள் ஜெபித்தார்களா, அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டாராம். ஆமென் சொல்லுங்க. ஆமென், ஹalleluya. நல்ல கவனிங்க, இவர்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுத்தார் என்பதுதான் வரலாறு. ஆமென் சொல்லுங்க. யார் அவருங்க? நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன். அந்த மகா உன்னதமான தேவன் ஒரு மனுஷன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு இந்த பூமியிலே காரியங்களை நடப்பிக்கிறார் என்றால் ஆண்டவருக்கு நாம் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் ஜெபம் பண்ணுகிறவர்களை நோக்கி பார்க்கிறவராயிருக்கிறார். ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஜெபம் பண்ணுவதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஜெபிக்கிறவர்கள் கர்த்தருக்கு தேவை. ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஆம் என்றும் ஆமென் என்று சொல்ல ஆண்டவர் இன்றைக்கும் ஆயத்தமாயிருக்கிறார். அல்லேலூயா. ஒரு பள்ளி வளாகத்துக்குள்ள ஒரு கேம்ப் நடந்துகிட்டு இருக்குங்க. மூன்று நாள் கேம்ப் அது. அது ஒரு மிஷனரி கேம்ப். அந்த கேம்ப் நடந்துகிட்டு இருக்கும்போது ராத்திரியில் வயது முதிர்ந்த ஒரு ஊழிய அந்த அந்த கேம்பை நடத்துகிற ஒரு முக்கியமான நபர் அவர் அந்த வெரண்டாவில் நடந்து கொண்டிருக்கிறார். பள்ளி வளாகம் ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லையும் பகல் நேரத்தில் கேம்ப்ல கலந்து கொண்டவர்கள் அயர்ந்து நித்திரையில தூக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நடு நிசி நேரத்தில் எப்போதும் ஜெபிப்பது இவருடைய வழக்கமா இருக்கிறது. இவர் அந்த வராண்டாவில் நடந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு, அது ஒரு குளிர்காலமா இருந்தபடியினாலே இவர் நடந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஜெபித்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவர் ஒரு காட்சியை பார்க்கிறார். ஒரு காட்சி, என்ன காட்சி என்றால், ஒருவர் வேகமாக ஒரு கிளாஸ் ரூமுக்குள்ள போகிறார், வருகிறார். இன்னொரு கிளாஸ் ரூமுக்குள்ள போகிறார். யாரோ ஒருவர் எதையோ தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த வயது முதிர்ந்த ஊழிய இவர் தேடுகிற மனிதரை கொஞ்சம் உற்று கவனித்தா ஜபத்தை நிறுத்திட்டாரு. இப்ப உற்று கவனிக்கிறார். ஒருவர் ஒவ்வொரு கிளாஸ் ரூமாக அவர் தேடுகிறார், வருகிறார், தேடுகிறார், வருகிறார், தேடுகிறார், வருகிறார். யார் இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் இந்த நடு நிசி நேரத்தில் யார் எதை தேடுகிறார்கள் என்று சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு கூட கிட்ட நெருங்கி அவரை உற்று கவனித்தாரா. இயேசு இயேசு கலங்கின கண்களோடு கூட ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு வகுப்பறையாக உள்ளே நுழைந்து வெளியே வந்து, உள்ளே நுழைந்து வெளியே வந்து எதிர்பார்ப்போடு கூட தேடிக்கொண்டிருந்தாரா. இந்த இந்த தேவ மனிதர் ஆண்டவரை பார்த்து கேட்டாரா, என்ன ஆண்டவர், ஏன் இந்த நடுநிசி நேரத்தில் எதை தேடுகிறேன், யாரை தேடுகிறேன்னு உடனே ஆண்டவர் கண்கள் கலங்கின கண்களோடு கர்த்தர் பேச ஆரம்பித்தாரா. இந்த ராத்திரி வேளையில என்னோடு கூட இணைந்து ஜெபிப்பதற்கு யாராவது ஒருவர் இருக்கிறார்களா என்று சொல்லி நான் ஒவ்வொரு வகுப்பறையாக தேடிக்கொண்டு வருகிறேன். எல்லாரும் தூங்குறாங்க, யாருமே இல்லைன்னு சொல்லி இருந்த நேரத்தில் இந்த வயது முதிர்ந்த ஊழிய ஆண்டவரை பார்த்து சொன்னாரா, ஆண்டவரே நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், இன்றைக்கு நான் உம்மோடு கூட இணைந்து ஜெபிக்க என்ன ஒப்பு கொடுக்கிறேன். இந்த தேசத்தின் ரட்சிப்பிற்காக, அழிந்து போகும் ஆத்துமாக்களுக்காக மன்றாடுவதற்கு நான் இருக்கிறேன் ஆண்டவரே, நான் இருக்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய கண்கள் ஜெபிக்கிறவர்களை தேடுது. இன்றைக்கும் ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். பாரம் உள்ளவர்களை, ஓ ஆண்டவருக்காக ஏக்கத்தோடு கூட ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற அந்த ஜெப ஊழியம். நீ ஆண்டவருக்கு தேவைன்னு தெரியுமா? ஜெபிக்கிறவர்கள் தேவை. ஏங்க நம்ம ஜெபம் பண்றோங்க, ஜெபம் பண்ணலன்னு சொல்லல, நம்ம ஜெபம் பண்றோம். தேவனுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு ஜெபம் பண்றோமா? ஜெபம் பண்ண வரும்போதெல்லாம் அவருடைய இருதயம் எப்படிப்பட்டது, அந்த பாரம் எப்படிப்பட்டது, அவர் எனக்காக ஜெபிக்க சொல்லுகிறார், என்ன ஏக்கத்தோடு இருக்கிறார், அதை புரிந்து கொண்டு ஜெபிக்கிறோமா? ஏதோ ஒன்றை சொல்லி ஏதோ ஒன்று பேசி என்னமோ செய்து அப்படியே நம்ம எழுப்பி போவது ஜெபம் அல்ல. நம்ம ஜெபம் பண்ண ஜெபத்தை ஆண்டவர் கேட்கணும், அந்த ஜெபத்தை ஆண்டவர் அங்கீகரிக்கணும், அந்த ஜெபத்திற்கு கர்த்தர் ஆம் என்றும் ஆமென் என்று பதில் சொல்லணும். ஜெபத்துல எவ்வளவு மகிமையான காரியங்கள்லாம் இருக்கு. இந்த மூன்று பேரும் ஜெபித்தார்கள். ஆண்டவர் மறு உத்தரவு கொடுத்தாரா? எப்படிப்பட்ட சூழ்நிலையில கொடுத்தார் தெரியுங்களா? எப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மூன்று பேரும் ஜெபித்த நேரம் எப்படிப்பட்டது? அங்கே ஒரு பெரிய நெருக்கடி தேசத்திலேயே உண்டாகுது. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை மேல தம்முடைய கோபத்தை வெளிப்படுத்துகிற நேரம், ஒரு தேசமே அழிவுக்கு நேரா இருக்கிற நேரத்துல கர்த்தருக்கும் ஜனத்துக்கும் நடுவே திறப்புல நின்று ஆண்டவருடைய உள்ளத்தை பார்த்து, ஆண்டவரே ஐயா, இந்த ஜனங்களை ஒவ்வொரு முறையும் மன்னிச்சீங்க, இப்பவும் மன்னியுங்க, இந்த ஜனத்துக்கு இறங்குங்கன்னு சொல்லி தேவனுடைய கோபத்தை ஆற்றினது மாத்திரம் அல்ல, அந்த நேரத்தில் தேசத்தின் ஜனங்களுக்குள்ள ஆசீர்வாதங்களை கொண்டு வந்த தேவ மனிதர்கள் இவர்கள். அல்லேலூயா.
நீ ஆண்டவருக்கு தேவை. ஜெபம் பண்ணும் போது ஏதோ ஒரு ஜபத்தை பண்ணி ஏதோ ஒரு விதத்துல முடிக்கிற அப்படி இல்லைங்க. உணர்ந்து போராடி மன்றாடி ஆண்டவருடைய உள்ளத்தை உணர்ந்து ஆண்டவரே இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க, மன்றாடுகிற அந்த மன்றாட்டின் ஊழியம். நூத்தி ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனம் பாருங்க. நல்லா கவனிங்க. அந்த வசனம் என்ன சொல்லுது? ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே. இந்த இடத்துல உங்க பேர் வரணுங்க. இந்த இடத்துல உங்க பேர் வரணும். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே. அந்த இடத்துல உங்க பேரை நீங்க வச்சீங்க அப்படின்னா என்ன நடக்கும் தெரியுமா? இந்த அனுபவத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா அந்த மோசேன்ற இடத்துல அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே துறப்பின் வாயில்ல நின்றான்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிற அந்த சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில நடந்துட்டா நிச்சயமாகவே கர்த்தரா கர்த்தர் உங்கள் மூலமாக தேசத்தில் ஒரு பலத்தை எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. எனக்கு தேவை, எனக்கு தேவை. திறப்பின் வாயில நின்று மன்றாடுகிற ஒரு பக்கம் தேவனுடைய கோபத்தை ஆற்றுகிற கூட்டம், இன்னொரு பக்கம் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை ஜனங்களுக்குள்ளே கொண்டு வருகின்றவர்கள் யார்? அவர்கள் ஜெபிக்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள். நம்ம என்னென்னமோ நினைக்கிறோம், நம்ம ஜெபம் பண்ணா நடக்குமான்னு, நம்ம ஜெபம் பண்ணா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, நீங்களும் நானும் ஜெபிக்கக்கூடிய இந்த ஜெபத்துல கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்ய இன்றைக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க, ஆமேன் சொல்லுங்க, ஆமேன். அல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மோசே எப்படி ஜெபம் பண்ணாரு? யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை வீட்டில் போய் வாசித்து பாருங்க. அங்கே ஜனங்கள் மிகவும் ஆண்டவருக்கு கோபம் மூட்டக்கூடிய காரியங்களை அங்கே செய்யறாங்க. ஒரு கன்று குட்டியை உருவாக்குறாங்க, அங்கே அதை தொழுது கொள்றாங்க. இதன் நிமித்தம் ஆண்டவருக்கு கோபம் வருகிறது. அதுவரை ஏன் ஜனம் ஏன் ஜனம்னு மோசே கிட்ட பேசி கொண்டிருந்த ஆண்டவர் ஓன் ஜனம்னு சொல்றாரு.
இப்ப என்ன நடக்குது தெரியுமா? நான் இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனம்னு பார்க்கிறேன். இவ்வளவு சீக்கிரமா என்னை விட்டு விலகி போறாங்கன்னா இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனம், நான் இவர்களை அழிக்க என்னை விட்டு விடு, உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்ன போது மோசே ஆண்டவருடைய முகத்தை பார்க்கிறா. முகத்தை பார்த்தது மாத்திரமல்ல, அது துக்கம் நிறைந்த முகமா இருக்கிறத பார்த்துட்டு ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறா. இந்த காரியத்தை செஞ்சிடாதீங்க, இந்த காரியத்தை செஞ்சிடாதீங்க, இந்த ஜனம் ஆண்டவரே ஐயா வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் அறியாத இந்த ஜனம், இந்த ஜனத்தை ஒவ்வொரு முறையும் மன்னிச்சது போல இப்பவும் நீங்க மன்னிக்கணும் ஐயா. இந்த ஜனத்தை அழிச்சிடாதீங்க, இந்த ஜனத்தை அழிச்சிங்கன்னா எகிப்துல உம்மை குறிச்சு பேசுவாங்க, இவர்கள் தேவ அவர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்ன தேசத்துல கொண்டு போய் சேர்க்க முடியாததுனாலதான் இவர்கள் வனாந்தரத்தில் அழிக்கப்பட்டார்கள் சொல்லி உமக்கு ஒரு கனவீனத்தை கொண்டு வரும் ஆண்டவரே, ஒவ்வொரு முறையும் நீங்க மன்னிச்சது போல மன்னின்னு சொல்றாரு. ஆண்டவர் அமைதியா இருக்கிறாரு, அப்பவும் அமைதியா இருக்கிறாரு. ஆண்டவரே இவங்க செஞ்ச காரியம் ரொம்ப மோசம் ஆண்டவரே, ஆண்டவரே இவங்க செஞ்ச காரியம் அநியாயம் ஆண்டவரே, இவர்களை மன்னிச்சிருன்னு சொல்லி தொடர்ந்து ஜெபம் பண்றா. ஆண்டவர் அமைதியா இருக்கிறாரு. மறுபடியும் இவன் என்ன செய்யறான் பாருங்க, உள்ள போய் அங்க லேவி கோத்திரத்தை எழுப்பி விட்டு எல்லாம் அவன் யார் யாரெல்லாம் பாவத்துக்கு துணை போனானோ அவங்களெல்லாம் அழித்து போடுங்க சொல்றான். மூவாயிரம் பேர் வெட்டப்பட்டு இறக்குறாங்க. அப்பவாது ஆண்டவருடைய கோபம் ஆறுன்னு சொல்லி நிக்கிறா. ஆனா அப்பவும் ஆண்டவர் அமைதியா இருக்கிறாரு. ஆண்டவர் ஒண்ணுமே சொல்லல. என்ன நடக்குது தெரியுமா? கடைசியில இந்த மோசே கர்த்தருக்கு முன்பதாக நின்று, ஆண்டவரே ஆண்டவரே, என் பேர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறது, என் பேர் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த ஜனங்களை மன்னிக்கணும், இல்லை என்றா அந்த பேரை என்ன கிறுக்கி போடணும்னு சொல்லி ஒரு விலைக்கிரயம் செலுத்தி அவன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். கர்த்தர் மன்னிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. என்னங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரே அந்த மோட்சம் எனக்கு வேண்டாம், நான் கூட பாதாளத்துக்கு போறேன், ஆனா இந்த ஜனங்களை ரட்சின்னு சொல்லி அவன் அங்க போராடி ஜெபிக்கிறத பார்க்கிறோம். இந்த ஜெபத்தினால அங்க என்ன நடக்குது தெரியுமா? ஏன் இந்த ஜெபத்தை அவனால பண்ண முடியும் தெரியுமா? ஒரு ஆத்தும பாரம், ஒரு ஆத்தும பாரம். யாரோ இழந்து போறாங்க, பாவம் செய்யறவங்க அழியிறாங்க, எனக்கு என்னன்னு அவன் இருக்கல. யாரோ குடிக்கிறாங்க, குடிகார பயலுவை இப்படிதான் ஆவாங்க அப்படின்னு அவன் நினைக்கல. யாரோ விபச்சாரம் பண்றாங்க, அவன் குடும்பமே இப்படித்தான் அப்படின்னு அவன் சொல்லிட்டு ஏனோ தானோன்னு இல்ல, மாறாக ஒருவன் விழும்போது, ஒருவன் பாவத்தில் விழும்போது இவன் மனம் எரியுதுங்க, ஆத்தும பாரம்.
இன்னைக்கு தேவ பிள்ளைகளுக்கு இந்த ஆத்தும பாரம் வேணும், இந்த ஆத்தும பாரம் வேணும். மோசே ஆத்தும பாரத்தோடு கூட அங்க மன்றாடுகிறார். அவனுடைய ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரித்து தம்முடைய கோபத்தை விட்டு விலகி ஆண்டவர் ஜனங்களை தொடர்ந்து வழி நடத்துகிறதை பார்க்கிறோம். ஆமென் சொல்லுங்க, ஆமென், அல்லேலூயா. இதே போலதாங்க ஆரோனு. ஆரோன் அங்க ஜனம் வாத கிளம்பிருச்சு. எண்ணாகம பதினாறாம் அதிகாரத்துல நீங்க பார்க்கலாம், வாத துவங்கிருது. நாற்பத்தோராம் வசனத்துல இருந்து நீங்க வாசிக்கலாம். வாத கடும் கோபம் புறப்பட்டுருச்சு. இப்ப வாத துவங்கிருச்சு. அது வரைக்கும் ஜனங்களோடு கூட இருந்த மோசே இப்ப ஆசரிப்பு கூடார வாசல்ல விழுந்து கிடக்கிறான். ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளேயே முடங்கி கிடந்த ஆசாரியனாகிய மோசே இப்ப ஜனங்கள் மத்தியில ஓடுறான். இடம் மாறுது பாருங்க. மோசே ஜனங்கள் மத்தியில இருந்த மோசே ஆசரிப்பு கூடார வாசல்ல விழுந்து கிடக்கிறான். ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள இருந்த ஆரோன், முடங்கி கிடந்த ஆரோன், ஆசரிப்பு கூடா கூடாரத்தை விட்டு விலகாத அந்த ஆரோன் இப்ப ஜனங்கள் மத்தியில ஓடி போய் நிக்கிறான். எங்க நிக்கிறான்? செத்தவர்களுக்கும் உயிரோடு கூட இருக்கிறவர்களுக்கும் நடுவாக நிக்கிறான். பதினாலாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க. இங்க அவ்வளவு சாவு அங்க விழுது. அப்படி சாவு விழுந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரம் செத்தவர்களுக்கு உயிரோடு கூட இருக்கிறவர்களுக்கு நடுவாக நின்று தூப கலசத்தை பிடித்துக் கொண்டு, இறங்குங்க ஆண்டவர், இறங்குங்க ஆண்டவர், இந்த ஜனங்களை அழிச்சிடாதீங்க, உங்க கோபத்தை ஆற பண்ணுங்க, இந்த ஜனத்தை அழிச்சிடாதீங்க. திறப்புல நிற்கக்கூடிய ஆரோன். யாருங்க இவங்கெல்லாம்? இவங்கெல்லாம் யாருங்க? இளம் வாலிபர்கள் கிடையாதுங்க. வயது முதிர்ந்த காலகட்டத்தில், பலவீனமான நேரத்தில், அப்படிப்பட்ட சூழ்நிலையில திறப்புல நின்று மன்றாடுகிற ஜெபிக்கிற ஜன தேவ மனிதர்கள் தேவ சமூகத்தில் இருந்து போராடுறாங்க, மன்றாடுறாங்க. ஆண்டவர் ஆரோனை பார்த்த உடனே அவனை அவனை தாண்டி அவனை அழித்து மற்ற ஜனங்களை அழிக்க மரம் மனம் வரல. அது வரைக்கும் அவனு அவருடைய கோபம் பற்றி எரிகிறது. ஜனங்கள் மேல் அவருடைய கோபம் பற்றி எரிகிறது. பதினாலாயிரத்தி எழுநூறு பேர் செத்து போறாங்க. ஆனா அங்கே ஆரோனை பார்த்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக தேவ கோபம் அங்கே தணிகிறதை பார்க்கிறோம்.
ஏன் ஏன் லேவியராகமம் பத்தாம் அதிகாரத்தில் நீங்க வாசிங்க, அங்க நாதாப் அபியூ இவனுடைய பிள்ளைகள் ரெண்டு பேர் செத்து கிடக்கிறாங்க. செத்து கிடந்த உடனே ஆரோன்கிட்ட மோசே சொல்றா, அந்நிய அக்னியை கொண்டு வந்தது நிமித்தம், எழுதப்படாத காரியத்தை செஞ்சது நிமித்தம், வேதத்துக்கு புறம்பான காரியத்தை உன் பிள்ளைங்க செஞ்சது நிமித்தம் அவங்க தேவனால் அடிக்கப்பட்டாங்க. ஐயோ ஆரோ, நீனும் மற்ற மனுஷர்களை போல உன் துக்கத்தை வெளிப்படுத்த, உன் பாகையை கழட்டிடாத, உன் வஸ்திரத்தை கிழிச்சிடாத, துக்கத்தை வெளிப்படுத்தாத, தேவ கோபம் ஜனங்கள் மேல வெளிப்படாம இருப்பதற்கு பிரதிஷ்டையில நிலைத்திருன்னு சொல்றான். ஆரோன் அமைதியா இருக்கிறார். ஆரோன் அமைதியா இருக்கிறார். ஆரோன் அமைதியா நிற்கிறார், பேசாமல் நின்றுதான். அழைக்கப்பட்ட அழைப்புல நிற்கின்ற ஆரோனை நம்ம அங்க பார்க்கிறோங்க. அழைக்கப்பட்ட அழைப்புல அந்த பிரதிஷ்டையில உறுதியாய் தரித்திருந்த ஆரோனை பார்க்கிறோம். செத்த செத்த செத்து போன பிள்ளைங்க இவனுடைய சொந்த ரத்தங்க, தான் ஆடலைனாலும் தான் சத ஆடுன்னு சொல்லுவாங்க. பிள்ளைங்க செத்து போன பிள்ளைங்களை பார்த்துட்டு துக்கப்படாம எப்படி ஒரு மனுஷனால கர்த்தருக்கென்று நிற்க முடியும்? அதுதான் அந்த ஆசாரிய ஊழியம். குடும்பத்தை பார்க்காம, குடும்பத்தின் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பார்க்காம எப்பவும் ஆத்துமாக்கள், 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 ஆத்துமாக்கள். அழைக்கப்பட்ட அழைப்புல நிற்கக்கூடிய தேவ மனிதனாய் எங்க ஆரோன் நிற்கிறார். எபேசியர் நான்காம் அதிகாரம் முதல் வசனத்துல பாருங்க, அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவானாய் நடந்து இருக்கும். இந்த ஆரோன் அழைக்கப்பட்ட அழைப்புல பிரதிஷ்டையில உறுதியாயிருந்த தேவ மனிதர். மோசேயை பார்த்தோம், ஆத்தும பாரத்தோடு கூட இருந்த மனிதர். ரெண்டாவது ஆரோனை பார்த்தோம், இந்த ஆரோன் பிரதிஷ்டையில உறுதியாயிருந்த மனிதர். மூணாவது சாமுவேல், ஒன்னு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்துல பாருங்க, ஏழாம் அதிகாரத்துல பாருங்க, அங்க பிரச்சனை நடக்குது. ரெண்டாம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா இருபது ஆண்டு காலம் அவங்க ஜெபம் பண்றாங்க, ஆண்டவர் எதையும் கேட்காம அமைதியா இருக்கிறாரு. ஆண்டவரே அமைதியா இருக்கிறாருன்னு உடனே இந்த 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 சாமுவேலுக்கு அங்கே மூணாவது வசனத்திலிருந்து சாமுவேல் பேச ஆரம்பிக்கிறார். உன் நடுவில் இருந்து எல்லாத்தையும் விலக்கு, எல்லா விக்கிரகங்களையும் எடுத்து போடு, உன் நடுவில் இருக்கக்கூடிய அருவருப்புகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்யு சொல்லி அங்கே சாமுவேல் ஜனங்களை நடத்துகிறான். அங்கே என்ன பண்றாங்க பாருங்க, மிஸ்பாவில வந்து அவங்க மனம் திரும்புவதற்கு ஏதுவாக அங்கே தண்ணீர் மொண்டெடுத்து ஊற்றி பாவங்களை அறிக்கை செய்து தேவன் ஒருவருக்கு ஆராதிப்பேன்னு சொல்லி அங்கே ஜனங்கள் எல்லாம் தேவனண்டை திரும்புகிறார்கள்.
தேவனண்ட திருமண உடனே பிரச்சனை போயிடுச்சான்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க. அப்பத்தான் பெலிஸ்தருடைய அதிபதிகள் எல்லாம் எழும்பி வராங்க. ஒரு யுத்தம் நடக்க ஆரம்பிக்கிறது. நீங்க அந்த அதிகாரத்துல பாருங்க, ஓயாமல் வேண்டிக் கொள்ளுன்னு சொல்லி ஜனம் கதறுது. சாமுவேலை பார்த்து கதறுது, ஐயோ யுத்தம் வருது, எங்களை அடிமைப்படுத்தினவங்க எங்களுக்கு எதிராக எழும்பிட்டாங்க, ஆண்டவருக்கு ஆராதனை செய்யறோம்னு சொன்ன உடனே எங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு, நாங்க என்ன செய்யணும், எங்களுக்காக ஓயாம ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அங்க என்ன நடக்கு தெரியுமா? அங்க சாமுவேல் ஒரு காரியத்தை செய்கிறார். பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து அங்கே பலி செலுத்துகிறதை பார்க்கிறோம். பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டி உங்க முன்னாடி இருந்தா என்னங்க செய்வீங்க? அந்த முகத்தை பார்த்தாலே ஒரு அதை கொஞ்சம் போல இருக்குங்க. இந்த பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டி அப்படி நடந்தாலே சும்மா நடக்காது, அப்படி துள்ளி துள்ளி நடக்கும், பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கும். அது அப்படியே கொஞ்சம் அதுக்கு முத்தம் கொடுப்போம். ஏன்னா அந்த குட்டி எப்படி இருக்கும்னா, பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கும்னா, கொஞ்சுகிற ஒரு பருவம், கொஞ்சுகிற ஒரு பருவம். இந்த பருவத்துல சாமுவேல் கொண்டு வந்து அதன் தலையை வெட்டி அதை துண்டங்களாக்கி கர்த்தருக்கு பலி செலுத்துகிறான் என்றால் ஏதோ ஒரு வித்தியாசமான காரியம் ஒண்ணு நடக்குதுங்க. ஏதோ ஒரு காரியம் நடக்குது. இதற்குள் ஒரு சத்தியம் மறைந்து கிடக்குது. அவன் எதை நினைப்பூட்டுகிறான் பாருங்க, பாருங்க. அவன் வெட்டி பலி செலுத்தின உடனே என்ன நடக்குது? கர்த்தர் இருபது ஆண்டுகளாக அமைதலாக இருந்த கர்த்தர் அங்கே பதில் அளிக்கும் போது பெலிஸ்தருடைய அதிபதிகள் எல்லாம் பட்டு விழுகிறார்களா. அங்க பெரிய கர்த்தருடைய யுத்தம் நடக்கிறது. ஆண்டவரே யுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறார். இடி முழக்கங்கள் கடந்து வருகிறது. எதிராளிகள் கர்த்தரால் சிதறடிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படி என்னங்க பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டி என்னங்க பண்ணுச்சு? ஆண்டவர் பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்தவன் பலி செலுத்தின உடனே கர்த்தருக்கு ஒன்றை நினைப்பூட்டினா, ஆண்டவரே இந்த பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டியை நான் பலியிடுகிறது நிமித்தம் ஆண்டவரே என்னுடைய அர்ப்பணிப்பை நீங்க மறக்க கூடாது, ஞாபகப்படுத்தணும். ஒரு காலத்துல பால் மறந்த நாள் இல்லை, என் தாயை என் தகப்பனை இழந்து நான் ஊழியத்துக்குன்னு வந்தேன். நான் அப்ப குழந்தையா இருந்தேன். என்னை தூக்கி கொஞ்சுகிற பருவம் அது. இந்த ஆட்டுக்குட்டியை போல தூக்கி கொஞ்சுகிற பருவத்தில் என் வாழ்க்கையை உமக்காக நான் அர்ப்பணித்தேன் ஆண்டவரே, அதை நினைத்தருளி இந்த ஜனங்களை விடுவியோ, இந்த ஜனங்களை விடுவியோ.
என்ன நடந்தது தெரியுமா? ஆண்டவருடைய கரம் இடைப்பட்டதுங்க. அதுதான் விலைக்கிரயம் செலுத்தி ஜெபிக்கக்கூடிய ஜெபங்க. இன்னைக்கு ஆண்டவருக்கு என்ன தேவை தெரியுமா? விலைக்கிரயம் செலுத்தி ஜெபிக்கக்கூடிய ஜெபம். ஆத்தும பாரத்தோடு கூட மோசே ஜெபித்தார். அர்ப்பணிப்போடு கூட பிரதிஷ்டையில உறுதியாய் நின்று ஆரோன் மன்றாடினார். விலைக்கிரயம் செலுத்தி சாமுவேல் ஜெபித்தார். ஆண்டவருக்காக அவர்கள் சாதித்தார்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் அதை எதிர்பார்க்கிறார். ஆமென் சொல்லுங்க.